வணக்கம். இன்னைக்கு டேஸ்டி ஹெல்த்தியான சுவரொட்டி கிரேவி செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவரொட்டி கிரேவிக்கு எப்பயும் போல் கிரேவி செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ரெண்டு, தக்காளி பெரிய சைஸில் ஒன்று, பிரியாணி இலை சோம்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். மசாலா பார்த்தீங்கன்னா அஞ்சு மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலை. சுவரொட்டி நீங்கள் கடையில் வாங்கும்போதே இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கட் பண்ண தெரிஞ்சாலும் அந்த பிளட்டெல்லாம் லீக் ஆகாத மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பிரியாணி இலை, வெங்காயம் போட்டு எப்பயும் போல் வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் கூட போடலாம். இங்கே ஸ்வீட் டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும்னா கிராம்பு, ஏலக்காய் இந்த ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு வதங்கின பின்னாடி அதில் உப்பு ஆட் பண்ணி திரும்ப வதக்கி விட்டுருங்க. ஏன்னா நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஸோ எல்லாம் நல்லா வதங்குற மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு காரம் மிதமாக போதும், ஃப்ளேவரும் அளவாக போதும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம கறிவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணலை. இப்போ ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் இன்னுமே கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா ஐட்டம்ஸையும் ஆட் பண்ணிடுங்க. இந்த மசாலாலாம் போட்டு செய்யும்போது தான் நமக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல் கொஞ்சம் வராமல் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மசாலா நல்லா வதங்கணும். வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை ஆட் பண்ணிக்கலாம். சுவரொட்டியை பார்த்து வாஷ் பண்ணணும், இல்லைன்னா அதில் இருக்கிற பிளட் எல்லாமே வந்துட்டு வெளியே போயிடும். ஸோ ஒரே ஒரு டைம் வாஷ் பண்ணுங்க. நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுவரொட்டி ஒரு டைம் கூட எடுத்து செய்யாமல் இருக்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஈரல் கிரேவி மாதிரி சூப்பர் டேஸ்டியாக இருக்கும்.
நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஆயிலில் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு நல்லா வந்து திக்கான கிரேவி வேணும், அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு கப் அளவு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுக்கும் கம்மியாக ஆட் பண்ணணும்னா அந்த வந்துட்டு சுவரொட்டி நல்லா வந்துட்டு வேகாது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியாவது ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். குக்கர் விசில் விசில் வைக்க கிடையாது. ஜஸ்ட் அதை வந்துட்டு லிட்டை போட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்கிறேன். நான்வெஜ் வந்துட்டு குக்கர் விசில் விட்டு எடுக்கிறத விட ஓப்பன் பாத்திரத்தில் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இதோ தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா வெந்துட்டு சுவரொட்டியில் நல்லா வெந்து சூப்பரான கிரேவியாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இது சுவரொட்டின்னு சொன்னால் யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. வெளியே வாங்குகிற ஒரு கிரேவி மாதிரி இருக்குது. ஃபைனலாக மல்லித்தழைகள் எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அவ்வளோ கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சூடு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம ரைஸுக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். நீங்கள் சுவரொட்டினே சொல்ல வேண்டாம் குழந்தைகளுக்கு. சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வைங்க. காரம் இந்த மாதிரி மிதமாக போட்டுட்டீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியான பின்னாடி நம்ம இது சாப்பிட்றதுக்கு பதிலாக ரெகுலர் ஃபுட்லேயே வந்துட்டு நம்ம சுவரொட்டி வீக்லி ஒன் சாப்பிட்டு பழகுங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்க. பாருங்க, பார்க்கவே யம்மி டேஸ்டியான கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.